Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரே ஒரு யூடியூப் சேனலில் Multi content வந்துட்டு நம்ம போஸ்ட் பண்ணலாமா? அண்ட் நான் இதுவரையும் ஒரு கண்டென்ட் போட்டுட்டு இருந்தேன், இப்போ டோட்டலாக ஆப்போசிட்டாக ஒரு கண்டென்ட் போடுறேன். ஸோ எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு குறைஞ்சிட்டாங்க அண்ட் வியூஸ்மே சுத்தமாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு அடிக்கடி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் ஒரே ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அதில் Multi content போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அப்படி போட்டால் அது வந்துட்டு ரீச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ரீச் ஆகும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபேமிலி விளாக் போடுற சேனல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோ அதுக்குள்ளே கொண்டு வந்தீங்க இன்னொரு கண்டென்ட்டா அப்படின்னா அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்துட்டு தாராளமாக அந்த குக்கிங் வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு முனைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டிப்ஸ் சொல்கிறீங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஹவுஸ் கிளீனிங் டிப்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கண்டென்ட் எடுத்துகிட்டு வரலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு ஸ்கின் கேர், ஹேர் கேர் கண்டென்ட்லாம் கொண்டு வரப்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் எஸ்பெஷலி வந்துட்டு நான் பர்சன்டேஜ் வைஸ் சொல்கிறேன், ஒரு உமன் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொண்டு வரப்ப ஓகே, நீங்கள் Multi content போடுறப்ப அவங்களுக்குமே இந்த எல்லாமே பார்க்குற ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு பார்ப்பாங்க. உங்களுக்கு வியூஸ் நார்மலாக நீங்கள் வேற வேற கண்டென்ட் போடுறப்பையும் ஒரே மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய கிடைப்பாங்க ஒவ்வொரு கண்டென்ட்டுக்குமே. அண்ட் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு family audience or cooking video போட்டுட்டு இருக்கவங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸாம்பிளுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் வந்துட்டு அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சொல்லித்தரது, எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரிலாம் சேனல் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு ஒரு குக்கிங் வீடியோ போட்டுட்டு இருந்த சேனலுக்குள்ள கொண்டு வரீங்கன்னா ஆப்வியஸாக வந்துட்டு இவங்க வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ், அங்கே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸு அல்லது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் அது தேவைப்படுன்ற பட்சத்தில் உங்கள் ஆடியன்ஸுக்கு அது தேவைப்படலைன்னா கட்டாயம் அந்த கண்டென்ட்டை வந்துட்டு விரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்போ உங்க ஆடியன்ஸோட ரென்டேஷன் குறையதான் செய்யும். சில பேர் வந்துட்டு இது என்ன சம்மந்தமே இல்லாம அது வருதுன்னு சொல்லிட்டு உங்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டு இருக்கக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிதான் நீங்க வந்துட்டு ஒரு குவாலிஃபைடா இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லாம் எடுக்கிற ஒரு சேனல் வச்சிருக்கீங்க. நீங்க திடீர்னு வந்துட்டு உங்க கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குக்கிங் வீடியோவை இன்க்ளூட் பண்றீங்க உங்க இன்ட்ரெஸ்ட்டுக்காக அப்படின்னா ஆப்வியஸா இது வந்துட்டு ஒரு ஃபோக்கஸா ஸ்டடீஸ்ல போயிட்டு இருக்க ஒரு சேனல் இதுக்கு முன்னாடியா இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்துட்டு நீங்க திடீர்னு குக்கிங் வீடியோ போறீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் வந்துட்டு குக்கிங் வீடியோ பார்ப்பாங்களா? கட்டாயம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க கண்டென்ட்டை வந்துட்டு சூஸ் பண்ணி உள்ள கொண்டு வரப்ப அது ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் Multi content போடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற சப்ஸ்கிரைபர் எதை பார்த்து உங்களுக்குள்ள வந்தாங்க, ஸோ உங்கள் சேனல் வந்துட்டு இதுக்கு தான் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கப்போ நீங்கள் அது ரிலேட்டடாக இன்னொரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஓகே, உங்கள் சேனல் வந்துட்டு சூப்பராக க்ரோத் ஆகும். பட் நீங்கள் அந்த சப்ஸ்கிரைபருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு நீங்கள் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவோ இல்லை ஏர்னிங் வரும் அப்படின்னோ கொண்டு வந்தீங்கன்னா மேபி அது அவங்களுக்கு பிடிக்கலன்ற பட்சத்தில் உங்களுக்கு வியூஸும் குறையும் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ Multi கண்டென்ட்ல மேலே வந்தவங்களும் இருக்காங்க, Multi கண்டென்ட்னால சேனல் டவுன் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்க சூஸ் பண்ற கண்டென்ட்டை வந்துட்டு கரெக்டா சூஸ் பண்ணுங்க.
ஸோ ரெண்டாவது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுவரையும் போட்டுட்டு இருந்த வீடியோ வேற, இப்போ நான் வந்துட்டு என்னோட ஓன் வீடியோ போடுறேன், பட் அதுக்கு யூடியூப் வந்துட்டு ரெக்கமெண்டேஷனே போக மாட்டேங்குது அண்ட் வியூஸ்மே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி அந்த சீரியல் ப்ரோமோலாம் எடுத்து போட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம வீடியோல காப்பிரைட் பற்றி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, ஐயோ காப்பிரைட் வந்தால் சேனல் வேஸ்ட்டாக போயிடுமேனு டோட்டலாக அவங்க வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி விளாக் எடுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எங்க பிரச்சனையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க சேனல் அவங்க பார்த்ததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா சீரியலோட ப்ரோமோ பார்க்கறதுக்கு. ஸோ அதை தான் அவங்க விரும்பி பார்ப்பாங்களே தவிர நீங்க புதுசாக ஒரு கண்டென்ட் கொண்டு வர்றப்போ ஸோ அது வந்துட்டு உங்க பிக்கப் ஆக லேட் ஆகும். அண்ட் லேட் ஆகுங்கிறத பொறுத்து யூடியூப்மே வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருப்பாங்க, உங்களோட வீடியோவை யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே யூடியூப் பார்ப்போம், நம்ம ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வீடியோ பார்ப்போம். அப்போ நம்ம வாட்ச் ஹிஸ்ட்ரியில வந்துட்டு நம்ம எதை பத்தி அதிகமாக பார்க்குறோமோ அந்த வீடியோஸ் தான் யூடியூப் வந்துட்டு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ நான் சீரியல் தான் பார்த்துட்டு இருக்கேன்னா, ஸோ அப்படிதான் உங்க சேனல் வந்துட்டு எனக்கு ரெக்கமெண்ட் ஆகி நான் உங்களோட ப்ரோமோவை பார்த்துட்டு இருந்திருப்பேன். பட் இப்போ நீங்க திடீர்னு ஒரு day in my life vlog போடுறீங்க, ஒரு ஃபேமிலி பிளாக் போடுறீங்கன்னா, நான் சீரியல் பார்க்குற ஆள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட சேனலை ஆட்டோமேட்டிக்காக உங்க சப்ஸ்கிரைபருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாது. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ செட் ஆஃப் ரூல்ஸுங்கிறது இதுதான். நீங்க ஒரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா மெது மெதுவாக அதை இன்க்ளூட் பண்ணிட்டு வாங்க. பட் நீங்க இன்க்ளூட் பண்ற கண்டென்ட் ஆல்ரெடி போட்டதுக்கு கொஞ்சமாவது ரிலேட்டடாக போடுங்க. அப்பதான் உங்களோட சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கண்டென்ட்டையும் பார்த்து அது இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மேல மேல அதை எடுத்துட்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன லாஜிக்கோட யோசிச்சிங்கன்னா நீங்களுமே யூடியூப்ல வந்துட்டு நிறையவே வளர்ந்து வரலாம். ஸோ இது மாதிரி மோர் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.